அதை உன்னை கையை நீட்டிவிடக் கூடாது. யாரு நன்மை தீமை யாருக்கு புரிந்து விடுகிறதோ அவர்கள் அதற்கு பின் நன்மை வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு இது நிலைப்பாடு இருக்க வேண்டும் என்றால் கடவுள் என்ன செய்ய வேண்டும்? எனவே ஆண்டவராகிய கடவுள் அவன் உருவாக்கப்பட்ட அதே மண்ணை பண்படுத்த அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பினார். பாருங்க, அவன் கையை நீட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் இன்னொரு இடத்துக்கு அனுப்பிச்சுறார், போடாவில்லை. சரியா? அப்ப இதுதான் கடவுளுடைய செயல்முறை. இப்படிதான் ஒவ்வொருத்தருக்கும் மீட்பு தருகிறார். அதை எங்க சொல்றாரு பார்த்தோம் என்றால், சீராக்கில் பதினைந்தாவது அதிகாரத்தில் அவரே தொடக்கத்தில் மனிதரை உண்டாக்கினார். தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட, செயல்முறை செயல்பட, சரியா? தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட அவர்களை விட்டு விட்டார். அப்ப என்ன சொன்னாரு? நீ விரும்பினால் கட்டளைகளை கடைப்பிடி. எந்த கட்டளை கடைபிடிக்கணும்? அவங்களுக்கு பத்து கட்டளை அங்க கொடுத்தாரா தொடக்கத்துல? இல்ல, ஒரே கட்டளை தான். என்ன கட்டளை? சாவு தரும் கனியை புசிக்க கூடாது. இதுதான் கட்டளை. நீ சாகக்கூடாதுன்னு விரும்பினா கட்டளை கடைபிடி. பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. நீ விரும்பி தேர்ந்தெடு. நான் விரும்பியபடி நீ செயல்பட வேண்டும் என்று அவசியம் இல்லை. நீ விரும்பிய விதத்தில் நீ செயல்பட உன்னை நான் விட்டு விட்டேன். வேணும்னா வாழ்வை தேர்ந்தெடு, வேணாம்னா சாவை தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு மனிதனிடத்தில் விருப்புரிமையை கொடுத்தார். அது தங்கள் விருப்புரிமையின்படி செயல்பட அவர்களை விட்டு விட்டார். அந்த விருப்புரிமையின்படி நான் நீ விரும்பினால் அந்த சாவு தரும் கனி சாப்பிடாதே என்று நான் சொன்ன கட்டளையை கடைபிடி. அதுல பற்றுறுதியுடன் நடப்பது உனது விருப்பத்தை பொறுத்தது. அது எப்படிப்பட்டதுன்னா, உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார். உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். நம்ம முன்னாடி வச்சுட்டாரு. நீர் எது, நெருப்பு எது? இப்ப நீர் என்பது ரோமன் கத்தோலிக்க திருச்சபை. ஏனென்றால் அது உறவு பெற்றுத் தருவதன் மூலம் வாழ்வு தரும் மரமாக இன்று இருக்கிறது. வாழ்வின் மரம், வாழ்வுக்கு வழி சொல்லும் மரம். அப்ப சாவு தரும் மரம், தீமைய மரம், நெருப்பு. நீர் உயிர் கொடுக்கும், நெருப்பு உயிரை எடுக்கும். அது நம்ம உயிர் போற மாதிரி தாகமா இருக்கப்ப நீரை குடிச்சோன்னே என்ன ஆகும்னா ஒரு நமக்கு உயிர் கிடைக்கும். அதனால் அது நீராக உருவகப்படுத்தி இருக்கிறார். அது கொண்டு ஒருவர் நெருப்பில் அகப்பட்டு கொண்டார், உயிர் போய்விடும். நீ ரெண்டுல எதை வேணாலும் எடுத்துக்கலாம், ஓ இஷ்டம். ஒன்று வந்து நீர் உயிர் கொடுப்பது போல் நான் கொடுக்கும் திருச்சபை, நான் காட்டும் திருச்சபையில் நீ அந்த நம்பிக்கையை வைத்தால் நீரை பருவதற்கு ஒப்பானது. நான் காட்டாத செயல்முறையில் நீ உன் நம்பிக்கையை வைத்தால் நீ நெருப்பில் அகப்பட்டுக் கொள்வது போல். அதை நரகம் என்று சொல்கிறார். நெருப்பில் உன்னை எரிந்து உன் ஆன்மாவை நான் அழித்து விடுவேன். கந்தக நெருப்பு என்ற உருவகப்படுத்தி திருவெளிப்பாட்டில் சொல்லப்படும் அந்த நெருப்பு. நீ வேணா அந்த நெருப்பையும் வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றார். அதான் உனக்கு முன் நீரையும் நெருப்பையும் அவர் வைத்துள்ளார், உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். இந்த கையை நீட்டி தான் இங்க இருபத்தி ரெண்டுல வாசிச்சோம் அல்லவா, அவன் கையை நீட்டி விடுவான் அப்படின்ட்டு திருப்பி வாசி காட்டுகிறேன். இனி அவன் என்றென்றும் வாழ்வதற்காக வாழ்வின் மரத்திலிருந்தும் பறித்து உண்ண கையை நீட்டிவிடக் கூடாது. அதான் அங்கே சொல்றார், நீ உன் கையை நீட்டி உனக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள். சரியா? அதை எப்படி திருப்பி உருவகப்படுத்தி சொல்றாருன்னா, மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. நமக்கெல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. அதுல முதல் நபர் தான் ஆதாம் ஏவாள். நமக்கு அதுதான் கடவுளுடைய செயல்முறை. மனிதர் முன் வாழ்வும் சாவும் வைக்கப்பட்டுள்ளன. எதை அவர்கள் விரும்புகிறார்களோ அதுவே அவர்களுக்கு கொடுக்கப்படும். சரியா? இதுதான் கடவுளின் செயல்முறை. இந்த செயல்முறைக்கு யார் தங்களை உட்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் இந்த அறிவு பெற்று செயல்படுபவர்கள். ஆனால் இந்த இடத்தில் எதை நாம் புரிஞ்சுக்கணும்? எந்த அறிவு பெற்றவர்கள்? கடவுள் நம்மிடத்தில் ஒரு விருப்புரிமை கொடுத்திருக்கிறார் என்ற அந்த அறிவு பெற்று பின் கடவுளின் செயல்முறைக்கு அந்த அறிவின் அடிப்படையில் நம்மை உட்படுத்தி கொண்டு அதன் மூலம் கடவுளிடம் அன்பு காட்டினால், அதன் மூலம் கடவுளிடம் அன்பு காட்டினால் என்ன நடக்கிறது என்றால், நமக்கு கடவுள் அவருடைய உறவை கொடுக்கின்றார். இதான் ரோமையர் பத்துல ரெண்டு ரெண்டு மூணு கூறுகிறது. கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி. ஆனால் அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல. அதே மார்ட்டின் லூத்தரும் அவருடைய சீடர் சீடர்களாக இருக்கக்கூடிய மற்ற அனைத்து கிறிஸ்தவ சபைகளையும் இந்த இடத்தில் வைத்து பார்க்க வேண்டும். கடவுள் மேல் அந்த கிறிஸ்தவ சபைகள், கத்தோலிக்கர் அல்லாத மற்ற கிறிஸ்தவ சபைகள் இன்று ஒரு லட்சத்தையும் தாண்டிவிட்டது என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள். முப்பத்தாயிரம் முப்பதாயிரத்தை தாண்டி இருக்கிறது என்று மற்றொரு கணக்கு சொல்கிறது. ஆக எத்தனையோ ஆயிரம் இருக்கட்டும், அத்தனை நபர்களும் ஒரே கேட்டகரி. என்ன கேட்டகரினா, அவர்களுக்கு பற்று உண்டு கடவுள் மேல். ஆனால் அந்த பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல. என்னது உண்மை? இப்பதான் இப்ப சீராக் வாசிச்சோம். அதனால் கிறிஸ்தவர்கள் என்றால் அவர்களுக்கு இந்த அறிவு வேண்டும். இந்த அறிவு உள்ளவர்கள் அறிவை பெற்ற பின் எனக்கு வந்து கத்தோலிக்க திருச்சபை வேண்டாம், அதான் நற்கருணை ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்வார்கள் என்றால் அவர்களுடைய விருப்புரிமை, அது பிரச்சனை இல்லை. அவர்கள் எங்க வேணுமானாலும் போய்கிட்டோம். அவங்களுக்கு தெரிஞ்சு சாவை தேர்ந்தெடுக்கிறார்கள், அவர்களுக்கு தெரிந்த நெருப்பை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு அந்த தீர்ப்பு நாளின் பொழுது அந்த வெள்ளாட்டிற்கு கொடுக்கக்கூடிய தீர்ப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் விரும்பிய நெருப்புக்குள்ளே போங்கள் என்று சொல்கிறார் அல்லவா, அந்த கூட்டத்தில் அவர்களை சேர்த்து அந்த தீர்ப்பிடுவது என்பது இவர்களாக தங்களுக்கு தேர்ந்தெடுத்துக் கொண்ட ஒரு தீர்ப்பு. நாளை முதல் பார்ப்போம்.